இவன் சகதேவன் சொல்லி விட்டுறான் துரியோதனனுக்கு, இந்த மாதிரி நீ அமாவாசையில் ஆரம்பி, நீ தான் ஜெயிப்ப, போயிட்டு வா அப்படின்னு. துரியோதனனுக்கு சந்தேகமே இல்லை. ஏன்னா இவன் சகாதேவனுக்கு அந்த நான் மிகப்பெரிய சர்வஞன் ஜோதிடன்ற ஐடென்டிட்டி மேல இருக்கிற அந்த நேர்மை, அவர் உண்மையிலேயே சகாதேவன் அந்த மாதிரியான ஒரு சர்வஞத்துவமுடைய ஜோதிடர், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஸோ துரியோதனன் எல்லாம் பிளான் பண்ணிட்டான். இப்ப என்ன பண்றது? அவன் அமாவாசையில போர் ஆரம்பிச்சிட்டான்னா கட்டாயமா துரியோதனன் ஜெயிச்சிருவான். இப்போ தர்ம் கிருஷ்ணர் போட்ட அத்தனை பிளானும் போச்சு, என்ன ஆகிறது? உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு நாள் முன்னாடியே அந்த அமாவாஸ்யா திதி என்னைக்கு வரணுமோ அன்னைக்கு ஒரு நாள் முன்னாடியே காலையில வந்து உட்கார்ந்து ஆற்றங்கரையிலே ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறார். இப்ப ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே, ஆக்சுவலா ஸ்ராத்தம் கொடுக்கறது எப்ப பண்ணணும்னா அந்த சூரியனும் சந்திரனும் சேர்ற நேரத்துல தான் அமாவாஸ்யா, அந்த நேரத்துல ஸ்ராத்தம் கொடுக்கணும். தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம், ஸ்ராத்தம் கொடுக்கணும். இங்க அமாவாசை வருவதால் முன்பாகவே வந்து உட்கார்ந்து ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறார். இப்போ சாதாரணமா மகாபாரதத்துக்கு இந்த வெளி உலகம் சார்ந்து மட்டும், இகம் சார்ந்து மட்டும் உரை எழுதுறவங்க, உபன்யாசம் பண்றவங்க என்ன மாதிரி இந்த கதையை சொல்லுவாங்கன்னா, கிருஷ்ணன் ஸ்ராத்தம் பண்ண ஆரம்பிச்ச உடனேயே சூரியனும் சந்திரனும் அலண்டடிச்சுட்டு ஓடி வந்து, என்னையா என்னப்பா அமாவாசைன்னு வரலையே, நீங்க ஏன் ஸ்ராத்த அப்படின்னு கேட்டாங்கன்னு உடனே கிருஷ்ணர், பாரப்பா சூரியனும் சந்திரனும் சந்திக்கிற நாள் தான் அமாவாசைய, இப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டீங்க, அதனால சந்திச்சதுனால இப்பதான் அமாவாசைய அப்படின்னு சொன்னதா நம்ம டிவி சீரியல்ல, சினிமா மகாலையும் மகாபாரத டிவி சீரியல்லையும் பொதுவா மகாபாரதத்துக்கு இகம் சார்ந்து உரைநடை எழுதுகின்ற, இகம் சார்ந்து இகம் மாத்திரம் தெரிந்த உரைநடையாளர்கள், உபன்யாசகர்கள் சொல்லி